என்னப்பா கதை சொல்ல நான் ரெடி, கேட்க நீங்கள் ரெடியா? சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். கல்கி. திடீரென்று நடந்த சம்பவம் அவளுக்குள் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. இதுவரை முன்பின் பார்த்திடாத முகம் இருந்தும் அவள் கண்களில் தெரிந்த வெறியும் அவளது ஆக்ரோஷமும் இவளை அசைத்து தான் பார்த்தது. வாஷ்ரூமில் இருந்து வந்த ராஜி கூட்டம் கூடி நிற்பதை பார்த்து கூட்டத்தை விலக்கி பார்க்க அங்கு திக்பிரமை பிடித்தவள் போல் தரையில் மடங்கி அமர்ந்திருந்த சாய்ஸ்ரீயின் தோள் தொட உடல் தூக்கி போட அவள் மிரட்சியுடன் திரும்பி பார்த்த பார்வையில் ராஜிக்கே ஏதோ போல் ஆகிவிட்டது. அவளுக்கு சமமாய் மண்டி போட்டு அமர்ந்தவள், என்னடி ஆச்சு, ஏன் இப்படி இருக்க என்று பதைப்பதைப்புடன் கேட்க வாய் திறந்து எதுவுமே அவள் பேசவில்லை. அவள் முகத்தில் ஒட்டி இருந்த காணாமல் போயிருக்க குறும்பு மின்னிய கண்களில் கலவரம் கூத்தாட எதுவுமே பேசாமல் அவளை இறுக்கி கட்டிக்கொண்டு அவளுக்குள் புதைந்தாள் சாய். ராஜிக்கோ ஒரு அஞ்சு நிமிஷம் தானே இவளை தனியாக விட்டுட்டு போனேன், அதுக்குள்ளே என்ன ஆகியிருக்கும்? கூட்டமோ இவர்களை பார்த்து ஏதோ கிசுகிசுப்பாய் பேசியதே தவிர வேறு எதுவும் செய்யவில்லை. அந்த பழுப்பு நிற கண்களுக்கு சொந்தக்காரன் கூட சத்தமே இல்லாமல் கூட்டத்தில் தன்னை மறைத்து கொண்டு அவளது இந்த நிலையை அதீத ரசனையோடு பார்த்து கொண்டிருந்தான். அவள் உள்ளே வரும்பொழுது அவளிடம் இருந்த அந்த சிரிப்பும் துள்ளலும் அவனுக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. ஆனால் அவளின் இந்த நிலைமை அவன் ரசித்து பார்த்தது. அவள் எவ்வளவு கெஞ்சி கேட்டும் அவள் வாய் திறக்காமல் அவளுக்குள் தன்னை இன்னும் இன்னும் புதைத்து கொண்டாளே தவிர அவள் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வரவில்லை என்பதை விட பேசும் அளவுக்கு கூட அவளுக்கு தெம்பில்லை. யாருமே எதிர்பார்க்கா நேரம் மயக்கம் தெளிந்த மானசி விருட்டென்று எழுந்து அமர அவரின் இந்த செய்கையில் கூட்டம் ஜர்க்காகி இரண்டு எட்டு பின்னால் வைத்தது என்றால் ராஜிக்கெல்லாம் இதயம் எகிரி வாய் வழியாய் வெளியே வந்து விழுந்துவிடும் போல. அவளை இன்னும் தன்னோடு அணைத்து கொண்டு ஓரக்கண்ணால் மானசி எழுந்து அமர்ந்ததையும் அவர் அமர்ந்த விதத்திலேயும் பார்த்திருந்த சாய்க்கு உடல் பயத்தில் நடுங்கவே செய்தது. அவளை இன்னும் இறுக்கி பிடித்து பிடிக்க ராஜியால் இவள் உடல் நடுக்கம் நன்றாகவே உணர முடிய அவள் தன்னோடு அவளை இறுக்கிக் கொண்டு மானசியை பார்த்த பார்வை இருக்கே, அதில் ஒரு தீக்ஷண்யம் இருந்தது. இதில் வேடிக்கை என்னவென்றால், இங்க என்ன நடக்குது என்று ஒன்றும் புரியாமல் தலைவலி தாங்க முடியாமல் தலையை இரு கைகளாலும் தாங்கி பிடித்து மானசி வலி தாங்க முடியாமல் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்க கூட்டமே ஒருவித பீதியோடு அவரை பார்த்து கொண்டிருந்தது. ஏதோ அருங்காட்சியகத்தில் எதையோ வேடிக்கை பார்ப்பது போல். இதற்கு நடுவில் காஃபி ஷாப்பின் உரிமையாளர் வேறு இங்கு நடந்த கலவரத்தை பார்த்து பயந்து பக்கத்து ஸ்டேஷனிற்கு தகவல் கொடுத்துவிட பதினைந்து நிமிடத்தில் ஒரு ஹெட் கான்ஸ்டபிளும் கான்ஸ்டபிளும் உள்ளே வர இங்கு சாய்ஸ்ரீயின் உடல் நடுக்கம் குறைந்த பாடு இல்லை. அவளது துடிப்பையும் தவிப்பையும் கூட்டத்தில் இருந்து ரசனையோடு பார்த்து கொண்டிருந்த அந்த பழுப்பு நிற கண்களுக்கு சொந்தக்காரன் போலீசின் தலையீடை பார்த்து சத்தமே இல்லாமல் அங்கிருந்து நழுவ பார்க்க, இத்தனை ரணகளத்திலும் யதார்த்தமாக சுத்தி கூட்டத்தை பார்த்த ராஜிக்கு அவனது முகமும் அந்த கண்களும் அவனது நேர்மாறான அந்த நடவடிக்கையும் அந்த முகத்தில் தெரிந்த வில்லத்தனத்திலும் ஏனோ அந்த அந்த முகம், அவனது பிரத்யேகமான கண்கள் அவளின் மனக்கண்ணில் ஆழமாய் பதிந்தது. வந்தவர்கள் அவர்களின் காக்கி யூனிஃபார்முக்கே உண்டான தோரணையில், என்னையா இங்கே என்ன பிரச்சனை, யார் ஃபோன் பண்ணது என்று கேட்க கூட்டத்தில் அந்த கேள்விக்கு பின் ஒரு சின்ன சலசலப்பு. சிலர் நமக்கெதுக்கு பிரச்சனை என்று ஒதுங்கிவிட, ஒரு சிலர் கோளாறுகள் தாங்கள் பார்த்ததை விட தங்களுக்கு தோன்றியதையும் சேர்த்து ஏதேதோ சொல்லிக்கொண்டிருக்க, பாவம் மானசி இங்கு என்ன நடந்தது, என்ன நடந்து கொண்டிருக்கின்றது எதுவுமே தெரியாமல் ஒரு பரிதாபகரமான நிலையில் இருந்தார். ஒரு வழியாக சாயை தேற்றி, என்ன ஆச்சுன்னு சொல்லுடி, நீ சொல்லாம எனக்கு எப்படி தெரியும் ராஜி கேட்க சன்னமான குரலில் மானசியை கை காண்பித்து திக்கி திணறி அவள் நடந்த அனைத்தையும் சொல்ல உச்சபட்ச அதிர்ச்சியில் ச ராஜியின் பார்வை மானசியின் மீது நிலை குற்றி நின்றது. அவர்தான் எதையும் கவனிக்கும் நிலைமையிலேயே இல்லையே. அதே நேரம் காவலர்கள் பொதுவாய் சிலரிடம் விசாரிக்க கடையின் உரிமையாளர் ஐந்தாயிரம் கூட பெருமானம் இல்லாமல் அவருக்கு ஆன சேதாரம்.
டேபிள், சேர், சில காஃபி கப்புகள் என இவ்வளவுதான் சேதாரம் என்று சொல்ல பெருசாய் எதுவும் இல்லை என்றாலும் கிடைச்சதடா சான்ஸ் என்று அவர் போக்கிற்கு அளந்துவிட அது எதையும் காதில் வாங்காத காவலரோ, சித்தப்பா கடையில் சிசிடிவி இருக்கா, ஃபுட்டேஜ் பார்க்கணும் ரெண்டே வார்த்தையில் முடித்து விட்டார். ராஜி அவளை எழுப்பி நிற்க வைக்க நிற்க முடியாமல் தள்ளாடியவளை தாங்கி பிடிக்க அப்பொழுதுதான் அவள் வலி தாங்க முடியாமல் பின்னந்தலையை அழுத்தி பிடித்து முகம் சுருக்குவதை பார்த்தவள், என்னடியாச்சு கேட்க தலை வலிக்குது என்று சொன்னபடியே கையை எடுத்தவள் உள்ளங்கையை பார்த்தவள் அதிர்ந்துதான் போனாள். கையில் இருந்த இரத்தத்தை பார்த்தவளுக்கு கண்கள் கலங்கி உதடு துடிக்க அவள் அப்படியே நின்றுவிட இதை பார்த்த ராஜிக்கு அவளுக்கு மேல் பயமும் பதட்டமும். உடனே அவள் பின்னந்தலையில் பார்க்க இதற்கு முன்னால் எங்கே அடிபட்டதோ அதே இடத்தில்தான் அடிபட்டு இருக்க, உடனே கிளம்பு, ஹாஸ்பிட்டல் போலாம். மயக்கத்தான் தன்னிச்சையாக நடக்கக்கூட முடியாமல் அவள் சுணங்கி சுணங்கி விழ அவளை தாங்கி பிடித்தவள் அங்கிருந்து போக பார்க்க சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்து பார்க்க வேண்டும் என்று சொன்ன ஹெட் கான்ஸ்டபிள் இவர்கள் போவதை பார்த்து, ஏமா நில்லுங்கம்மா, இப்போ யாரும் எங்கேயும் போக முடியாது. அவர் சொன்னதில் முசு முசு என்று கோபம் வர, ஏற்கனவே ஒருத்தர் சொல்லாம கொள்ளாம ஓடி இருக்கான், அவனை கேட்கறதுக்கு துப்பில்ல வந்துட்டாரு எங்ககிட்ட சொல்றதுக்கு. சார், அவங்களுக்கு தலையில் அடிபட்டு ரத்தம் வருது பாருங்க, அவங்களால நிற்கவும் முடியலை, அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் என்று சீற்றமாய் வந்தது வார்த்தைகள். ஆனால் அவரோ கருமமே கண் என்று அதெல்லாம் போகக்கூடாதுமா என்று சொல்ல ராஜிக்கோ கோபத்தில் வார்த்தைகளை கட்டுப்படுத்த முடியாமல் இங்கே வார்த்தையை விட்டு விடுவோமோ என்று பயம் இருந்தாலும் இருக்கும் இடம், சூழ்நிலை, பிரச்சனை மனசில் வைத்து, இங்கே பாருங்க சார், அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு வாட்டி நடந்த ஆக்சிடெண்ட்டில் தலையில் அடிபட்டிருக்கு. இப்போது நான் மட்டும் இவங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகாமல் உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா இவங்க ஹஸ்பண்டுக்கும் குடும்பத்துக்கும் நீங்களே பதில் சொல்லிக்கோங்க என்று இவள் ஒரு மாதிரியான தோரணையில் சொல்ல இவர்களை மேலிருந்து கீழ் வரை பார்த்த அவரோ, என்னம்மா மிரட்டுறியா? சே சே, நான் ஏன் சார் உங்களை மிரட்ட போகிறேன்? இவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா இவ ஹஸ்பண்டுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும்னு சொன்னேன். அப்புறம் ஏதாவது ஒன்றுனா ஜோசப் என்ன கேள்வி கேட்கக்கூடாதுல்ல? ஒருவேளை அவர் என்ன கேள்வி கேட்டாலும் நான் உங்களை தான் கை காட்டுவேன். நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக தான் நினச்சேன், ஆனால் சார் தான் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாருன்னு. ஏன்னா அப்புறம் யாரும் என்ன பழி சொல்லக்கூடாதுல்ல. இந்த பெயர் அவரது முகத்தில் ஒரு கலவரத்தை உண்டாக்கி இருந்தது. தெரிந்தேதானே அந்த பெயரை சொன்னால். எந்த எந்த ஜோசப்மா? எந்த ஜோசஃபை சொல்கிற? அட என்ன சார், தெருவுக்கு தெரு ஜேபி அண்ட் ப்ரமோட்டர்ஸோட அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது. அவர் வேற வளர்ந்து வரும் இளம் தொழிலதிபர். ஜோசப் பெஞ்சமினை தெரியாம யாராவது இருக்க முடியுமா? ஆ, அந்த ஜோசஃபை தான் சொன்னேன். இவங்க அவரோட ஒய்ஃப் தான். சரி சார். சாரி, கரண்ட் ஒயரை மிதித்தவர் போல் அவரது உடல் சிலிர்த்து அடங்க, சரி சார், உங்களுக்கு எவ்வளோ விசாரிக்கணுமோ நீங்கள் விசாரிங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா அவங்க வீட்டுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல் கை கழுவி விட்டது போல் அவள் கைகளில் தூசி தட்டிவிட்டு சாயை விட்டு தள்ளி ஒரு இடத்தில் சாவகாசமாய் போய் அமர்ந்து கொள்ள, இவளோ இங்கு நிற்கவே தள்ளாட, இவருக்கோ ஐயோ வேலியில போனதை வேட்டிக்குள்ள எடுத்து விட்ட கதையை ஆயிடும் போலையே, இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அவங்கிட்ட நான் என்னத்த சொல்ல? அவனை பற்றி நல்லா தெரிந்தவர் போல. ஏமா என்னம்மா என்ன ஏதுன்னு முன்னாடியே சொல்றதா இல்லையா? ஏற்கனவே உடம்பு முடியாத பொண்ணுன்னு சொன்னா நான் என்ன அனுப்ப மாட்டேன் நான் சொல்ல போறேன்? இப்போ இப்போ தானே சார் சொன்னீங்க. அது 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 எது சார்? இங்கே பாருங்க சார், அப்போ ஒரு பேச்சு இப்போ ஒரு பேச்செல்லாம் இருக்கக்கூடாது. எப்போ ஒரே பேச்சு தான் இருக்கணும். ஏம்மா ஏம்மா ஃபிலாசபி பேசுகிற நேரமாம்மா இது? அந்த பொண்ணால் நிற்க கூட முடியல, கூட்டிட்டு கிளம்புமா. எனவே முடியாத பிள்ளைன்னு வேற சொல்கிற, போமா. ராஜி இழுத்து விட்ட ஜோசஃபின் பெயரினால் கூட்டத்திற்குள் சலசலப்பு. இதனால் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அவளுக்கு கவலை இல்லை. ஏனென்றால் அது எதையும் அவள் பார்க்க போவது இல்லை. இப்பொழுதைக்கு அவளுக்கு சாயை மருத்துவமனை அழைத்து சென்றே ஆக வேண்டும். இவளை ஸ்கூட்டியில் வைத்து எப்படி அழைத்து செல்வது என்ற பிரச்சனை வேறு ஒரு பக்கம். அவள் இப்படி சிந்தித்து கொண்டிருக்க அந்த ஹெட் கான்ஸ்டபிள் வேறு, ஏம்மா அதுதான் போங்கன்னு சொல்லிட்டல, இன்னும் என்னம்மா? அட இருங்க சார், நீங்கள் வேற.
போங்க போங்கன்னு சொன்னால் எதில் போகிறது? நான் ஸ்கூட்டி தான் வச்சுருக்கேன், அதில் எப்படி சார் நான் இவளை கூட்டிகிட்டு போவேன்? இம்மா இதுதான் உன் பிரச்சனையா என்று கேட்டவர் அடுத்த ஐந்து நிமிடத்திற்கெல்லாம் ஒரு ஆட்டோவை கான்ஸ்டபிளை வைத்து ஏற்பாடு செய்தவர் அவர்களை அதில் ஏற்றிவிட்டு, பாருமா, அந்த பொண்ணுக்கு முடியலன்றதுனால தான் உங்களை விசாரிக்க கூட இல்லாமல் இப்போ அனுப்பி விடுறேன். நீ கொடுத்த ஃபோன் நம்பர் உன்னோடது தானே? அட ஆமாம் சார், என்னோடது தான். நான் டே டு டே அப்படின்ற பத்திரிக்கை ஆஃபீஸில் தான் வேலை செய்கிறேன். அங்கே வந்து க்ரைம் ரிப்போர்ட்டர் ராஜின்னு விசாரிச்சிங்கன்னா சொல்லிடுவாங்க. அந்த நம்பரும் என்னோடது தான் சார். சரிம்மா, அதெல்லாம் சரிதான். இங்கே பாரு, நீ சொன்ன பேருக்கு பயந்தெல்லாம் உங்களை இப்போ விசாரிக்காமல் அனுப்பலை, புரியுதா? அந்த பொண்ணு நிலைமைக்காக தான் அனுப்பி விடுறேன். சரி சார், புரியுது என்று அவள் சொன்ன தொனியில் ஆயிரம் அர்த்தம் இருந்தது. அவருக்கு அவர் பிரச்சனை. ஹாஸ்பிட்டல் போகும் வழியிலேயே மதிக்கு ஃபோன் செய்து இவள் நடந்த அனைத்து விஷயத்தையும் ஒப்புவிக்க, அவளோ இவள் நினைத்தது போலவே, என்னடி இது, இவளை ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இப்படி நீ விட்டுட்டு போன அஞ்சு நிமிஷத்துக்கெல்லாம் இப்படி ஒரு பிரச்சனை. ஆமாண்டி, அதை விட இப்போ நான் தான் இவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன். இது வேற எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அங்கே போய் அவங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டா நான் என்னடி பண்ணுறது? என்ன பண்ணுறது? நீ ஒன்று பண்ணு, அவள் ஃபோன்லேருந்து ஜோசப்க்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லிடு. அவள் சொன்னதை கேட்டு, ஏய் என்ன விளையாடுறியா? அவங்கிட்டலாம் என்னால் பேச முடியாது. ஆமாம், நீ என் மாமன் மக இப்போ உங்ககிட்ட விளையாடிக்கிட்டு இருக்காங்க. என்னடி நீ தானே அவ கூட இருக்க, அப்போ நீ தான் சொல்லணும். அவங்கிட்ட எல்லாம் பேச முடியாதுடி. நல்லா வாயில வருது. மரியாதையாக ஃபோன் பண்ணி அவனுக்கு விஷயத்த சொல்லு. அப்போ தான் அவளோட மெடிக்கல் ரெக்கார்ட்ஸோடு அவங்க வருவான். அதை பார்த்தா தான் அவளுக்கு ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். அப்போ நீயும் கிளம்பி ஹாஸ்பிட்டல் வா. ஏய் நான் என்ன இங்கே சும்மா வாடி உட்காந்துட்ருக்கேன், நீ வா நீ வாங்குற. போதாத குறைக்கு கையை வேற உடச்சிட்டு உட்காந்து என் புருஷன் என்னை அங்கே இங்கே நகர விட மாட்டேங்கிறான். அதுலேயும் முந்தா நேற்று நடந்த கூத்துல கை வீக்கம் ஜாஸ்தியாகி ஹாஸ்பிட்டல் போனால் அந்த டாக்டர் அந்த கற்று கத்தி அமைச்சிருக்கு. அதுக்கு ஏற்கனவே என் மேலே கொலை வெறியில் இருக்காரு. இதில் நான் வேற எங்கேயாவது வந்து இன்னும் ஏதாவது ஆச்சுன்னா, மதி ரொம்ப அண்ணனுக்கு பயப்படுற மாதிரி சீன் போடாத. ராஜி ஃபோனில் பேசுகிறேன்ற தைரியத்தில் ரொம்ப ஓவராக பேசுகிறடி. அவளே நேரில் மாட்டின அவ்வளோதான் உனக்கு. ஒழுங்கு மரியாதையாக அவள் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லி மெடிக்கல் ரிப்போர்ட்ஸோடு வர சொல்லு. அதையும் மீறி அவன்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டால் எனக்கு தெரியாதுன்னு சொல்லு. அதுதான் அந்த இடத்துலயே நீ இல்லை இல்லை. உனக்கு நல்லா பேச சொல்லி கொடுக்கணுமா? ஒழுங்கா உனக்கு ஃபோன் பண்ணி பேசு, நான் ஃபோனை வைக்கிறேன். ஏய் அப்போ இந்த பிரச்சனைக்கு ஒன்றுமே செய்ய மாட்டியா? ராஜி இது ஃபோனில் பேசுகிற பிரச்சனை இல்லை, நேரில் வா பேசிக்கலாம்.
போனை வைக்கிறேன், பாய். இவளுக்குத்தான் எங்கு சென்று முட்டிக்கொள்வது என்று தெரியவில்லை. பக்கத்தில் இவள் வேறு. அடிக்கடி இவள் தோளில் மயங்கி மயங்கி விழ இவளுக்கு அடி வயிற்றில் புளியை கரைத்தது. இவள் கால் செய்த நேரம் இவளை சோதிக்கவே என்று அவன் அழைப்பை ஏற்காமல் போக இவளும் விட்டேனா பார் என்று திருப்பி திருப்பி அழைக்க ஒரு கட்டத்தில் அழைப்பு ஏற்கப்பட்ட பின் அவள் பேசும் முன்பாகவே அவன் பற்களுக்கு இடையே வார்த்தைகளை கடித்து துப்பினான். என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை? கட் பண்ணி விட்டா திருப்பி திருப்பி அடிக்கிற. உன் கூடவே தானே வீட்டில் இருப்பேன், அப்போ எல்லாம் என்னை கண்டுக்க மாட்டேன். இப்போ என்னடி உனக்கு? எப்பா இல்லாத தைரியத்தை இழுத்து பிடித்து இவள் ஃபோன் செய்தால் அவன் பேசிய தொனியில் ஒரு நிமிடம் ஃபோனை கட் செய்து விடலாமா என்று யோசித்தவள் அதன்பின், ஹலோ, ஃபோன் பண்ணால் யார் என்னென்னலாம் கேட்க மாட்டீங்களா? நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கீங்க. நான் உங்கள் ஒய்ஃபெல்லாம் இல்லை, அவங்க ஃப்ரெண்டு, அவங்களுக்கு அடிபட்டுருச்சு, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன் என்று அவன் நிலைமை புரியாமல் உங்களோட ரிப்போர்ட்ஸ் எடுத்துக்கிட்டு எஸ்எம் ஹாஸ்பிட்டல் வாங்க என்று சொல்லி அவள் அழைப்பை துண்டித்து விட அவனும் இருந்த இடம், பார்க்க வந்த வேலை என்று அனைத்தும் மறந்து போக மேஜை மேலிருந்த கார் சாவியை எடுத்துக்கொண்டு திபு திபு என்று அங்கிருந்த எவனையும் மதிக்காமல் இவன் பாட்டிற்கு ஓட சுற்றி இருந்தவர்களுக்கும் ஏன் அவன் கூடவே இருந்த கௌதமுக்கும் புரியவில்லை. ஆனால் இவன் கார் சாவியை எடுத்துக்கொண்ட வேகத்தில் அவனுக்கு பின்னால் அந்த புதியவனோ அவனை துரத்தி கொண்டு ஓட, இதில் வேடிக்கையிலும் வேடிக்கை என்ன என்றால் அங்கு இரத்த வெள்ளத்தில் கிடக்கும் ஆதியை கேட்பார் யாருமின்றி கிடக்க கடைசியில் அவனையும் தூக்கி கொண்டு தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு நடந்து வந்தது என்னமோ கௌதம் தாங்க. அவனை பின்னாடியே விரட்டி கொண்டு வந்தவன் டே டே என்று கத்த கத்த அதை காதிலேயே வாங்காமல் அவன் போய்விட கோபத்தில் தரையை உதைத்து கொண்டு அவன்தான் நின்றிருந்தான். உள்ளே காண்டில் இருந்தவன் பத்து மாடி இறங்க முடியாமல் இறங்கி மூச்சு வாங்க வந்து நின்ற கௌதமின் தலையில் தட்டி, டேய் உங்க நொண்ணனுக்கு என்ன கிறுக்கடா பிடிச்சிருக்கு, ஏன் காரை எடுத்துட்டு போறான்? யோ அது எடுத்துட்டு போனவரை கேட்க வேண்டியது தானையா? ஆமா, அவரு ஏன் உங்க கார் எடுத்துட்டு போனாரு? நாங்க வந்த காரோட சாவி என்கிட்ட இருக்கு. அவருக்கு ஒரு ஃபோன் வந்தது, ஏண்டின்னு பேசினாரே, என்ன பேச? அட அண்ணி ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஆமாம், அதுக்கு எதுக்கு இந்த மனுஷன் இந்த ஓட்டம் ஓடி இருக்காரு?
அவர்களை தலையை பீத்து கொள்ள வைத்தான். ஏய், என்ன பண்ணுவியோ தெரியாது, எனக்கு ஏன் கார் வேணும்? ஹலோ, கார் வேணும் கார் வேணும்னா நானே இடுப்புலையா வச்சுருக்கேன்? என்கிட்ட வாய் அடிக்கிற நேரத்துக்கு இந்தாங்க அந்த காரையாவது எடுக்கலாம், அவர் பின்னாடியே போனாலாவது கார் கிடைக்கும். ஏய், நான் இது கூட அவன் பின்னாடி போகணும்? ஹலோ, கார் வேணுமா வேணாமா? வேணும்னா அவர் பின்னாடி போங்க, இல்லைன்னா போங்க. நான் இந்த பாடியை ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும். நான் இவரை சேர்த்துட்டு வீட்டை பார்க்க போகிறேன். அவனுக்கு வந்த ஆத்திரத்தில் பல்லை கடித்தவன், சரி சாவியை கொடுத்து தொலை. எதுக்கு நீங்கள் எங்களை இங்கேயே கழட்டி விட்டு போகிறதுக்கு? இவர் அடிப்பாராம், நாங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணுமா? எங்களுக்கு இதுதானே வேலை. பொடிங்க, நான் போய் கார் எடுத்துகிட்டு வரேன். டேய், அவன் மேலே எல்லாம் ரத்தமாக இருக்குது, என் வெள்ளை சட்டையெல்லாம் அழுக்காயிடும். ஆ, அடித்து வாயை உடைக்க தெரிஞ்சதில்ல, வாய் அடிச்சிட்டு இருந்தீங்க, அப்புறம் உங்கள் கார் உங்களுக்கு இல்லை, பார்த்துக்கோங்க என்று ஆதியை அவன் பக்கம் தள்ளிவிட்டு அவன் காரை எடுக்க போக, ஆ இவனுங்களை என்கிட்ட கோர்த்து விட்டுட்டு அந்த நாய்ங்க அங்கே நல்லா சந்தோஷமாக இருக்கு என்று அந்த நால்வரையும் நினைத்து ஏகத்திற்கும் கடுப்பானான் சங்கமித்ரன். ஆதியை தூக்கி பின் சீட்டில் போட்டு கௌதம் டிரைவர் சீட்டிலும் அவன் பக்கத்து சீட்டிலும் அமர்ந்து காரை எடுக்க, டேய் என்னடா மாட்டு வண்டியை ஓட்டுற, இப்படி ஓட்டுற என்று அவன் பொறிந்து தள்ள, அவன் எங்கடோ போயிருப்பான், எப்படிடா கண்டுபிடிக்கிறது என்று இவன் வேறு கத்திக்கொண்டே இருக்க, அட பதறாதீங்க சார், அவரோட ஃபோன் ஜிபிஎஸ் லொக்கேஷன் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். பிடிச்சிடலாம் சார், பிடிச்சிடலாம். ஆமாம், அவர் காரை தானே கொண்டு போனார், என்னமோ கட்டின பொண்டாட்டி தூக்கிட்டு போன மாதிரி இப்படி பதறீங்க. என்ன சார், காருக்குள்ளே ஏதாவது மால் வச்சுருக்கீங்களா? ஏய், எட்டி உதச்சேன் எங்கே போய் விழுவனே தெரியாது, மூடிக்கிட்டு காரை ஓட்டு. ஏற்கனவே அவனுக்கு ஆயிரம் பிரச்சனை, இதில் புதிதாய் இழுத்துவிட பார்த்திருந்தான் ஆதி. அது என்ன? சாரிப்பா, இந்த வீடியோவோட டியூரேஷன் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் இந்த பார்ட்டோட தொடர்ச்சி நாளன்னைக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இதில் என்ன பிடிச்சிருந்தது என்ன பிடிக்கல அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்படியான கதைகளை கேட்க JR novels and audios ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கதை சொன்னது நான் ஆர்ஜே ஜெயராஜி.